கேளுங்கள் சாமி, கேளுங்கள் என்று மாலை தரித்த என் தர்மதுரையே, அங்க சமர் செய்ய சென்று நீங்கள் மரணம் ஆவதை என் கண்ணால் பார்க்க முடியாது. அதே மீறி நீங்கள் மாண்டு விட்டார் நீங்க இருப்பது நான் உன் பிள்ளை சாமி. ஐயா எனக்கு ஒரு ஆதரவு, நம் பிள்ளைக்கு ஒரு ஆதரவு. மன்னா கண்ணாளரே சாமி, என்னவென்று கேளுங்கள் சாமி. இங்கே பார்க்கும் போது எனக்கு இங்க யாருங்க ஆதரவு சாமி? நம் பிள்ளைக்கு ஒரு ஆதரவு சொல்லுங்க.
ஆதரவா அமர்கலம் சென்று காண்டிமன் களைப்பட்டு ஓரிலே மடிந்ததையானால் என்ன யார் பார்ப்பார்கள் என்னாதா? ஒரு வனத்திலே கூட்டமாய் இருந்த குரங்கு ஒற்றுமையாய் வரும். அதில் ஒரு குரங்கு விட்டால் வனமிட்ட குரங்கை போல, ஜனத்தை விட்ட குரங்கை போல நானோ என் மகனோ இந்த உலகத்தில் எங்கே செல்வோம்? எங்களுக்கு யாருங்கள் நாதான் ஆதரவு கண்ணே, அது போல் செய்து நான் மடிந்தான்.
நாதா
போகாதே கட்டினாக பண்ணி அவர்களும் சென்று அவன் செய்யும் தருவாயிலே, நான் அவர்களும் சென்று அவன் செய்யும் தருவாயிலே கண்ணே பொன்று விநாயகம் என் தம்பி துரியோதன உன்னை என்ன என்று அழைக்க மாட்டார்.
ஆமா ஆமா
நாதா நாதா என்று அங்கு எங்க அம்மா அம்மா என்று அழைத்து உன்னையும் என் மகனையும் அழைப்பான். துரியோதனங்கிட்ட போகவே போகாதீங்க.
சாமி, துரியன் இடத்தில் பிறந்த நாள் முதல் இந்நாளாக வளர்ந்தது நீங்க அஸ்தினாபுரம். அங்கே உங்கள் சுயர சிறப்புடனே நாட்டை குடித்து வளர்த்தவன் துரியன். அந்த துரியன் மகாராஜன் வந்து அழைத்தால் எங்களை போக வேண்டாம் என்று சொல்றீங்களே.
அம்மா
நாங்கள் உன்னை திருமணம் செய்த நாள் முதலாக அங்கேத்தான் சாமி இருக்கிறோம்.
இதுதான்
அவரிடத்தில் போவாத எங்களுக்கு யாருக்கு ஆதரவு?
ஆயிரம் முறை சென்று விடுவார்கள் அழைத்தாயே, எங்க கூப்பிட்ட?
துரியனிடத்தில் கூப்பிட்டீரே.
சரி, ஏய் ஆண்டவர்கள்
நான் கூப்பிட்டது பாண்டவரிடத்தில்.
அழைத்தாய் அல்லவா?
ஆமா,
சரியான இடம் அந்த தீர்த்த இடம் பாண்டவரே.
நானா நானா சாமி?
என்னையும் வாழ்கிறடி கண்ணே.
நானா? நான்
கைப்பற்றினா பிணமாக சாய்ந்து மண்மீதில் பிணமாக வளருதையானா என்னுடைய மகனை அழைத்துக் கொண்டு உலகம் ஒன்று உத்தமராக விட வேண்டியான பாண்டவர்கள் போயிடுமா?
உன்னை கேட்பாகன் மைந்தன் என்று இந்த பாவின அடியாளும் கத்தினே. என்னை மாலை தரித்த என் தர்மதுரையே, நீங்கள் தாலி கட்டிய நாள் முதலாக உன்னிடத்தில் படித்து பிள்ளையை பெற்று இன்ப சுகத்தில் அனைத்து கலந்து கொண்டவள் உமது தேவி. நான்கு பிள்ளையை பெற்ற மகராசியா இருந்தோம். உங்கள் அருமைய இந்த பாவி நானே அறியவில்லை சாமி.
மகன் மனைவிதான் என்று இப்படி சொல்லிவிட்டான்.
ஐவர் ராஜாக்கள் அந்நாள் முதல் இந்நாள் வரை எதிரி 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 என்று உங்களை பார்த்து வருகிறார். உங்களிடத்தில் சமன் செய்ய நின்று கொண்டிருக்கிறார். அந்த சீர் செய்யும் பாண்டவராகப்பட்டவர் நாங்கள் போன உடனே எதிரி மனைவி வருகிறார், எதிரி மகன் வருகிறான். பாம்புக்கு பல்லை பிடுங்கினாலும் அதில் உள்ள விஷம் போகுமா என்று இந்த பாவி எங்கள் இருவரையும் சேர்த்து வாரா. சொல்லுங்க சாமி.
கீழ்ஜாதி கீழ்ஜாதியோட குலகட்டவனை மகவல் தான் மணந்தவள் நானு. ஜாதி கட்டன் மனம் கெட்ட மனைவியை கோவிந்து தள்ளிவிட்டால்
எங்க போட்டோம்?
என் மகனுக்கு யாருக்கு ஆதரவு? எனக்கு யாருக்கு ஆதரவு? என் மனைவி ராணியாக வாழ வேண்டிய என் மனைவியே அலைய விட்டது. எங்கெங்க நாம போவேன்? நீ மனித பிறகு யாருக்கு ஆதரவு? நீ ஓ செய்தீர் என்று யானா நட்புகளுடன் வருவேனோ தெரியாத வீரமுல்லே காண்டி வஞ்சனை பட்டு நீங்கள் மடிந்தது யானா? பவரம் மட்டும் மட்டும் போடுங்க. சீ ஏ சீர் செய்யும் பாண்டவர்கள் சூரசேனன் என்ற புதல்வியானே. எல்லாரும் சூரசேனல் புதல்வியானே சொகுசான எனகின்ற குந்தி எங்களம்மா மாரடித்தே என்னே நீந்தருள்வார் மதிகுலத்தோடு ஐவர் அறிவார் சொல்லே. அம்மா பகவான் தூதாக வந்தபோது வந்தார் இரவு பகவான். மகனே கண்ணா, நான் யாரும் இல்லையடா என் கண்ணே மகனே. உன்னை பெற்ற இந்த குந்தியானவள் எனக்கு நீ மகனாக வேண்டும், உனக்கு நான் தாயாக வேண்டும். அதனாலே இந்த கெட்ட இடத்திற்காத மகனே, நீ வாழ வேண்டிய பாண்டவரிடமே சென்றார் என்று அழைக்கின்றார் எங்க அம்மா. அம்மா, அஞ்சு பேரு பெத்தவம்மா, எத்தனையோ பேரு போய் சொல்லி வேலையில் கிழித்து போட்ட அந்த முந்தியை போத்தி இவனை சாம்பலாகிறாங்கம்மா. நீ சாகக்கூடாது, நீ தெய்வம், அஞ்சு தெய்வத்தை பெத்தவோ அம்மா, நீ பொய் சொல்லாதம்மா, வேண்டாம் தாயே, எனக்கு அம்மா நீ இல்லை சொன்ன மகனே கொண்டு வரா முந்தியை என்று அம்மா போற்றினார். எங்க அம்மா சாம்பலாகல, இதுதான் எங்க அம்மா என்று அம்மா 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 என்னை அலைய விட்டுட்டு என்னை அலைய விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு என்னை தனி பணம் ஆக்கிட்டு என்னை அனாதை பணம் ஆக்கிட்டு அம்மா இருக்கட்டும்மா, நான் அப்படியே செத்து போறேன். ஆனா ஏன் வந்தேன்?
சாமி
இரு, என்னை அழைத்து செல்வதற்காக வந்தேன். ஏனம்மா, உன் வயிற்றில் பிறந்த பிள்ளை தவறு செய்யக்கூடாது. காலமெல்லாம் காப்பாற்றிய துரியோதனன் கடைசி நேரத்திலே பாண்டவரை தப்பினு தெரிஞ்சு போயிட்டேன்னு சொன்னா கேவலம் வருமா? இந்த துரோகத்தை செய்ய மாட்டேன், வர முடியாது என்று. ஏய் பிரமா, அப்ப இந்த அம்மா வரவேற்றா, நாகாத்திரத்தை ஒரு முறைக்கே மறுமுறை துரியோதனம் செய்யாதே மகனே கர்ணா, அர்ஜுனன் ஒருவனுக்கு நாட்டிலே வரக்கூடாது, சண்டை செய்யாது என்று மதமாகிறாள். அஞ்சு பேரை காப்பாற்ற சரிம்மா, நான் விட்டுட்டு வந்தேன். கடைசியாக நான் ஒரு முறை கேட்டிருக்கிறேன். அம்மா, இந்த உலகமெல்லாம் ஜாதி கட்டத்து பேசுகிறது, அர்ஜுனன் மடிப்பது உறுதி, அர்ஜுனன் கை வனமட்டு மனிதனை ஆனால் நீ ஓடி ஓடி வர வேண்டும். முன்னில் இருந்த மகனே கர்ணா, என் மகனே கர்ணா, நீ முடிந்தாய் மகனா என் மகனே என்று இந்த தலையை எடுத்து மடிக்கிறதுக்கு நீ எழ வேண்டும். இந்த உலக மக்களெல்லாம் கர்ணன் ஜாதி கட்டவில்லை என்று தெரிய வேண்டும். அப்படியா? தனியின் நகரி என்றார். ஒவ்வொருமாக அர்ஜுனங்கை மனமட்டுனால் எங்க அம்மா ஓடி ஓடி வருவார். புத்தி பின்ன மகனே கர்ணனை என்று வருவார். உலகம் அறியும், பாண்டவர் அறிவார்கள், உன்னை ஏற்பார்கள். போகிறாங்க.
சாமி விட மாட்டேங்க. நீங்க எத்தனை சொன்னாலும், நீங்க ஆயிரம் வார்த்தை சொன்னாலும் உங்களை விட மாட்டேன். நீங்க என்ன சொன்னாலும் நாங்கள் விட மாட்டோம் சாமி. நான் மனைவி, பிள்ளை
மனைவியாம் மகனாம் சொந்தமா பந்தமா
விட மாட்டேங்க.
ஏய் இந்தம்மா, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ? டேய், நான் செத்த இது வரைக்கும் சுடுகாடுல சுடுகாடு வெறிக்கு வருவான்.
காடு காடு வரி வருவான்.
அப்ப சம்பாரிச்சா நிறைய லட்ச லட்சமான கூட ஒண்ணு சாகி வர தாயடி சாகுவியா?
மாட்டோம்.
இல்ல, சாக மாட்டல்ல, போடா.
இல்லப்பா, மாட்டா.
நீ யாரு?
நீங்கள் தாலி கட்டிய மனைவி சாமி.
எது வெறுதிக்கு வருது?
வீதி வரை வருவங்க.
உக்கார வயசுனே ஆம்படியா நல்லா சொரண்யா சம்பாரிச்சு போட்டான். நிறைய சம்பாரிச்சு வச்சுருக்கிறான். ஆம்படியா கூட சாகணும். சாகுவியா? சாகுவியா?
கடவுள் கொடுத்த விதி.
கடவுளும் மயிர மங்கனம். உடலே உயிர் இருக்க வரை நான் மனுஷன் செத்தா போனோம். யாரு சொன்ன?
மனைவிங்க.
அது நீ யாரோ நான் யாரோ?
ஐயோ,
இந்த பின்னும் அந்த பிள்ளை யாரோ?
நீ யாரோ
யாரு?
மனைவிங்க.
யாரோ?
அப்பா,
மகனாம் மனைவி இல்லை, மனைவி இல்லை, மகன் இல்லை.
ஓ அம்மா,
மனைவியும் மகனையும் நடுத்தெருவிலே தள்ளிட்டு நான் ஆகிட்டேனே. மயக்கமாகி விழுந்து விட்டார்களே. விழித்தால் விட மாட்டார்கள். என்னுடைய கடனை தீர்க்க உயிரை குடகற்கு பேட போறேன். அடி நான் போறேன். நான் குடிச்சேன். அடி நான் போறேன்.
ஐயோ
எங்க ஆயா கூட இருந்தா போலாம் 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 போலாம்னு சொல்லி உயிர் வாங்குது. அத்தை
அவர் போரிட்டு போகையிலே
நான் எங்க ஆயா கூட தான் இருக்கிறேங்க.
அம்மா அப்பாலாம் போயிட்டாங்களா?
எங்க அம்மா ரெண்டு விஷயம் போறாங்க.
அட என்ன வேணே இந்த கேள்வி ஏனா மகனே, தந்தையார் சண்டைக்கு போன உடனே
அன்பார்ந்த தாய்மார்களே, இன்னும் பொன்னூரி அம்மன் பிள்ளை கணவன் விட்டு சிறிது சிறிது காலம் பிரிந்து வாழ்ந்தார்கள். பொன்னூரி அம்மன் எவ்வளவுதான் ஒரு திறமை ஒரு தெளிவான ஒரு பெண்ண பெண்மணியாக இருந்தாலும் என்னற பேசி எழுத்தற கற்றாலும் பெண் புத்தி பின் புத்தி என்று சொல்வார். கணவனை விட்டு வாழ்ந்த பின்பு கஷ்டம் என்னன்னு தெரியும். கடைசி நாள் கர்ணன் மகாராஜன் போகிறார் சண்டைக்கு. அவர் மாலை தான் போறார் என்பது இவங்களுக்கு எல்லாருமே அறிகுறி தெரியுது. இருந்த போதிலும் இந்நாள் பிரிந்து வாழ்ந்து விட்டுமோ என்று மனத்தை வேதனையோடு கணவர் சென்று விட்டார் சார் போர்க்களம் என்று வேதனையோடு இருக்கக்கூடிய நேரம். எல்லாம் ஏமா உங்களுக்கு யாரு ஆள் இல்லையா?
ஐயா, ஒருவரும் என்னை ஆதரிக்க ஆள் இல்லையே.
உங்களுக்கு யாரு கதி இல்லையா? மக்கள் உங்களை ஆதரிப்பாங்க. போய் ஏதோ அவங்களால கொடுக்கறது இருக்கிறத கொடுக்குவாங்க. நேரத்தை வந்து இருந்ததெல்லாம் கொடுத்துட்டாங்க, ஒன்றும் இல்லை.
அது நான் சொன்னாங்க
இருக்கிறது அதுக்காக உன்னை கைவிட மாட்டாங்க சாமி.
பிடிக்க
பொறுமையாக போய் இருக்கிறது பூரா பத்து அஞ்சு எதை பொறிக்கணும் வா போ, நீ பொழப்பு நீ நடத்திக்குவா. இல்லை பொன்பனாட்டி வரா, பொம்மநாட்டி மனசு வச்சு நீங்கள் பெண் புத்தி பொம்மநாட்டி மனசு ஏதோ இருக்கிறத கொடுங்க. போப்பாம்மா தம்பியா, நீ உங்க அம்மாலாட்டம் நீ போ போ ஏதோ ஒரு பார்த்து வாங்கி.
ஆண்டவா
அடுத்த லைவ் உடனே போடுறேன் நண்பர்களே, உடனே இணைஞ்சிருங்க.
ஆண்டவா ஆண்டவா ஆண்டவா
அர்ஜுனா,
உன்னுடைய பாதாரவிந்த கவலன் அர்ஜுனன் நேருடைய வணக்கம் சாமி.
கணவனே அர்ஜுனா, வாழ்க வாழ்க வாழ்க.
ஆஹா, அட உன்னுடைய ஆசீர்வாதம் நீங்க அருகாமல் இருந்தாலே போதும்.
சரி, என்ன வேணும்
ஆசீர்வாதம் வேண்டாம், வேணும் வேணும்
அர்ஜுனா?
ஆஹா, இன்று பத்து மேல பதினேழாம் சண்டை.
பதினேழாம் நாள் சண்டை.
என்னுடைய சபதம் ஈடேறக்கூடிய நாள்.
ஆ
இன்னும் தாமதம் எதற்காக தாமதம் செய்து கொண்டிருக்கிறாய்? கொடியை நாட்டு, குதிரையை கூட்டி, ரதத்தை ஓட்டி குருச்சேத்திரம் புறப்படலாம்.
போனோம். ஆ ஏறுறதா போல ஏறு.
அட ஓட்டியா ஓட்டியா ரதத்தை ஓட்டியா போலாம்.
போலாமா போலாமா?
நேரு.
எங்க கீழே இறங்கு, கீழே இறங்கியோ, ஏன் கீழே இறங்கியா?
அட ரதத்தை ஓட்டியா.
இருங்க ஐயா.
என்ன மாமா உன் கூட தொல்லையா போச்சு.
அர்ஜுனா,
ஆண்டவா.
நண்பர்களே, அடுத்த லைவ் உடனே போடுறோம். லைவில் இணைஞ்சிருங்க. இப்போ கட் பண்ணி உடனே லைவ் போடுறோம். லைவில் உடனே வாங்க.
சந்திர உலக குலைக்க வந்தா சொல்ல கேளா.